சிறப்பு வாக்காளர் திருத்தம் அதனை சிறப்பாக செய்தால் தில்லுமுள்ளு செய்து ஆட்சியை பிடிக்க நினைப்பவர்களுக்கு சரியான சாட்டையடியாக இருக்கும் கரூர் சம்பந்தம் அது வந்து மக்களை தான் மெயினாக குறை சொல்லணும் ஏன்னா தலைவரையும் குறை சொல்லணும் மக்கள் படை கட்சி சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற வேட்பாளர் அறிவிக்கும் நிகழ்ச்சி சென்னை தாம்பரம் பேபி ஹைஸ்கூல் மக்கள் படை கட்சி சார்பில் இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற வேட்பாளர் அறிவிக்கும் நிகழ்ச்சி அக்கட்சியின் நிறுவனர் பொதுச் செயலாளர் வி ராம் பிரகாஷ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது நடைபெற்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற வேட்பாளர் அறிவிக்கும் நிகழ்ச்சியில் அக்கட்சியின் நிர்வாகிகள் உடனிருந்தனர் பின்னர் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் நிறுவனர் பொதுச் செயலாளர் வி ராம் பிரகாஷ் அவர்கள் வேட்பாளர்களை அறிமுகம் செய்து வைத்தார் அனைவருக்கும் வணக்கம் நான் மக்கள் படை கட்சியின் நிறுவனர் மற்றும் பொதுச் செயலாளர் வி ராம் பிரகாஷ் இன்றைய தினம் நமது கட்சியின் அடுத்த கட்ட வேட்பாளர்களை அறிவிக்கும் நாளாக இன்று வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் இயன்றதை செய்வோம் தமிழகம் மேம்பட செய்வோம் என்ற நோக்கத்தோடு அனைவருக்கும் சமமான வாய்ப்பு கிடைக்கப்பெற வேண்டும் என்ற கொள்கையோடு உயர்ந்த ஜனநாயகத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் மக்கள் படை கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது அந்த வகையிலே எங்களுடைய கட்சியில் முக்கிய நோக்கமாக அனைவருக்கும் இலவசமாக கல்வி மருத்துவம் கிடைக்கப்பெறுதல் வேண்டும் தமிழகத்தில் ஓடும் நதிகளை இணைக்க வேண்டும் வேளாண்மை பனை சிறு குறு விவசாயிகள் அனைவருக்கும் வாழ்க்கை தரத்தை உயர்த்தப்பட வேண்டும் கடன் இல்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் லஞ்சம் ஊழல் மது புகையிலை இல்லாத மாநிலமாக உருவாக்கப்பட வேண்டும் அதனால் அரசியல் விழிப்புணர்வு அனைவருக்கும் ஏற்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோளோடு மக்கள் குறைதீர்க்கும் மக்கள் படை குழு என்ற ஒன்றை நமது மக்கள் படை கட்சி சார்பாக உருவாக்கியுள்ளோம் இதன் இதற்கு அடுத்தபடியாக இன்றைய உடனடி தேவைகளாக சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்பது ஆவணங்களை சரிபார்த்து தெளிவான விபரங்களை சேகரிக்கக்கூடிய ஒன்று அதனை சிறப்பாக செய்தால் தமிழகத்தில் போலி வாக்காளர்கள் குறையும் தில்லுமுள்ளு செய்து ஆட்சியை பிடிக்க நினைப்பவர்களுக்கு சரியான சாட்டையடியாக இருக்கும் ஆகவே சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை மக்கள் படை கட்சி ஆதரிக்கிறது மேலும் மக்கள் படை கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் தாங்கள் வசிக்கும் பகுதியில் முழு ஒத்துழைப்பு தர அன்புடன் மக்கள் படை கட்சி சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன் தற்போது மழைக்காலம் இதனை பயன்படுத்தி மரங்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி தமிழகத்தை பசுமை மிகுந்த மாநிலமாக மாற்ற வேண்டும் மழை நீரை கடலில் வீணாக்காமல் முன்னெச்சரியாக முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கையானது போர்க்கால அடிப்படையில் செயல்படுத்த வேண்டும் என்று மக்கள் படை கட்சியின் சார்பாக வேண்டுகோளை வைத்துக்கொள்கின்றோம் கடந்த அக்டோபர் மூன்றாம் தேதி சென்னை பிரஸ் கிளப் மக்கள் படை கட்சி சார்பாக தமிழகத்திலேயே முதன்முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம் அதன்படி திருப்பூர் தெற்கிலே அருமை சகோதரர் திரு தனசேகரன் அவர்களும் ராயபுரம் தொகுதியில் திரு ஜெகன் அவர்களும் போடிநாயக்கனூர் தொகுதியில் திரு மணி அவர்களையும் வேட்பாளராக அறிமுகப்படுத்தினோம் இரண்டாம் கட்டமாக இன்று நவம்பர் இரண்டாம் நாள் சட்டமன்ற வேட்பாளர்களாக அறிவிக்க இருக்கின்றோம் அதன்படி திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த திரு ஆறுமுகம் அவர்களை உடுமலை பேட்டை சட்டமன்ற வேட்பாளராக இன்று உங்கள் முன் அறிவிக்கின்றோம் திருவற்றியூர் சட்டமன்ற வேட்பாளராக திரு விஜயகுமார் அவர்களை திருவற்றியூர் சட்டமன்ற வேட்பாளராக அறிவிக்கின்றோம் அடுத்தடுத்து எங்கள் கட்சி சார்பில் சட்டமன்ற வேட்பாளர்களை தொடர்ச்சியாக அறிமுகப்படுத்த இருக்கின்றோம் இதற்கு முன்பு அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கும் தற்போது அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் சட்டமன்ற வேட்பாளர் அறிவிப்பு விழாவில் பங்கு கொண்ட பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் அனைவருக்கும் எமது மக்கள் படை கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் கண்டிப்பாக அடுத்தடுத்து வருவாங்க அடுத்த பெண் வாட்பாளர்களும் கண்டிப்பா வருவாங்க ஏன்னா அவங்களுக்கும் நம்ம வாய்ப்பு கொடுக்கணும் நம்மளுடைய கட்சி நோக்கமே அனைவருக்கும் சமமான வாய்ப்பு அதன்படி அவங்களுக்கு கண்டிப்பாக விருப்பப்படுறாங்க கொஞ்சம் பேர் உறுப்பினர் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களை கண்டிப்பா அடுத்த விரைவில் அறிவிப்போம் ரெண்டு ஆட்சியுமே நல்லா தான் இருக்கு குறைகள் வந்து மக்கள் வந்து சொல்லும் தான் அது வெளிப்படுது ஸோ அதை மக்கள் தான் முடிவு பண்ணணும் ஏன்னா நாம் ஒரு கட்சி சார்பாக இருக்கோம் குறைகள் வந்து எல்லா கட்சியிலும் இருக்கு தான் செய்யும் மத்திய அரசிலே இருக்குது மாநில அரசில் இருக்குது நிறைகள் எப்படி இருக்குதோ அதே போல் குறைகளும் இருக்கிறது ஸோ அதை நம்ம அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற இதில் தான் அவங்களுடைய குறைகள் அதிகமாக எது இருக்குது அப்படிங்கிற நாம் சொல்லி தீவிரமாக நம்ம களத்தில் இறங்கப்படுறோம் கண்டிப்பாக சார் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நம்ம கட்சி சார்பாக வேட்பாளர்களை அறிவிக்க இருக்கோம் அது அந்த கூட்டணிங்கிறப்ப வந்து நமக்கு அதிக பலம் உள்ள தொகுதிக்கு எனக்கு கண்டிப்பா வேணும் அப்படிங்கிறத சொல்லி கிடைச்சாதான் கூட்டணி இல்லாட்டி இல்லை குறைகளும் இருக்கு நிறைகளும் இருக்குன்னு சொல்லி இருக்கிறேன் நம்ம எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதே பிரயோஜனம் இல்லை நம்ம அதை சுட்டி காட்டுறோம் அதுக்கு தான் நம்ம கட்சி சார்பாக எல்லா விஷயங்களையும் சுட்டி நம்ம இடம் இறங்கி ஆர்ப்பாட்டம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை சார் அதை நம்ம வந்து மொத்தமாக இரநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களையும் அறிவிக்கிற அன்னைக்கு ஒரு மாநாடு பிளான் பண்ணுறோம் அந்த டயத்தில் நம்ம கட்சி நம்ம ஆட்சிக்கு வந்தால் நம்ம கட்சியினுடைய விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அன்னைக்கு நம்ம அறிவிச்சுருவோம் சார் எஸ்ஐயா ஆமாம் புரியல சார் நம்ம நம்ம கட்சியை நம்மளுடைய பலத்தை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு இத்தனை சீட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வர்றவங்களுக்கு கண்டிப்பாக யாராக இருந்தாலும் நம்ம இணைய போகிறோம் நமக்கு எந்த கட்சி அந்த கட்சிங்கிறதெல்லாம் கிடையாது இல்லை சார் இப் இப்போது வந்து நாங்கள் தனி கட்சி சார் யாருக்குமே ஆதரவு கிடையாது கரூர் சம்பந்தம் அது வந்து மக்களை தான் மெயினாக குறை சொல்லணும் ஏன்னா தலைவரையும் குறை சொல்லணும் தலைவர் வந்து என்ன பண்ணார ஸ்பாட்டில் இருந்து அந்த வேலையை செஞ்சுருக்கணும் ஆனால் அவர் ஓடி ஒளிஞ்சது மாதிரி போயிட்டார் ஒரு மாதமாக அவர் வந்து தலைகாட்டாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சுருக்கிறாரு இது நல்ல தலைவனுக்கு அழகல்ல மீண்டு வர வேண்டும் சார் அப்படின்னு நான் வந்து தெரு சமூகத்தை பற்றி கேள்வி கிடப்போ அவர் என்ன சொல்லி அவர் தப்பு கிடையாது சொல்லிருக்காரு ஆனால் அதே உதவி விசாரி வந்து அவரோட தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லியிருக்காரு அது அவங்களா வேணும்னே அந்த இது பாலிடிக்ஸ் தான் இது ஏன்னா ஒரு தலைவர் அவராக வந்து போய் இவ்வளோ பேர் சாகணும்னு நினைக்கல ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அந்த ஸ்பாட்டில் தலைவர் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன் ஏன்னா ஓடி ஒரு மாதம் கழித்து இருந்துட்டு திருப்பி அங்கே போகிறதுக்கு அவர் யோசிக்கிறார் எவ்வளவு பெரிய தலைவர்களானாலும் மீண்டும் அந்த இடத்துக்காக உடனடியாக போய் அந்த விஷயத்தை என்னான்னு பார்த்து அதற்கான தீர்வுகளை கொடுத்துருக்கணும் கண்டிப்பாக போயிருக்கணும் இது பாலிடிக்ஸு இந்த மாதிரி போய் பணம் கொடுத்து அவங்கள ஆஃப் பண்ணுறதுங்கிற வந்து ஒரு அரசியலுக்காக பண்ணியிருக்காங்க போனவுடனே இறந்த உடனே ஒரு பத்து லட்சம் நான் தர்றேன் அப்படின்னு சொல்கிறது இது கள்ளாச்சாராயம் நீங்கள் சொன்ன மாதிரி கலாச்சாரத்தை ஊக்குவிக்கிற மாதிரி ஆகிடும் அதே மாதிரி இதுக்கும் அவங்க உடனடியாக போய் பத்து லட்சம் கொடுத்ததுங்கிறது அவங்க பாலிடிக்ஸ் இதன் மூலமாக நமக்கு ஓட்டு கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறாங்க ஆனால் இதில் வந்து ஒரு இறப்பில் போய் அப்படி பண்ணக்கூடாது எந்த கொள்கையும் இல்லை சார் எங்களுடைய கொள்கை அனைவருக்கும் சமமான வாய்ப்பு எங்களுடைய கொள்கையே ஏற்றுக்கிட்டு எங்களுடைய பா கூட்டணி வேணும் அப்படின்னு விரும்பப்படுறவங்க கூட தான் நாம் கூட்டணி வைக்க போகிறோம் நாம் யாரையும் கூட்டணியை இப்போ தேடலை ஏன்னா நாம் தனிப்பட்ட முறையில் கூட்டணி நம்ம த வேட்பாளர்களை அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறோம் தனி தனித்தே நிற்க முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கிறதுனால தான் அறிவிக்கிறோம் கண்டிப்பாக சார் நிறுத்துவோம் அதற்கான வேலைகள் போய்கிட்டே இருக்குது ஓகே நன்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க